அன்பு விவசாய சொந்தங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்னவயல் காளிமுத்து. நம்ம இன்னைக்கு பார்க்க வேண்டிய ஒரு முக்கியமான பதிவு மேற்கு தொடர்ச்சி மலையின் முள்ளி கத்திரிக்காய். அதை வழங்க இருக்கிறார் நமது நண்பர் தேன்கனி நாராயணன், சிவகாசியிலிருந்து.
வணக்கம். இப்போ என்னென்னா, நம்ம இந்த முள்ளி கத்திரிக்காய் அப்படின்னா பழைய தாத்தா பாட்டிங்கெல்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிட சாப்பிடுவாங்க. என்னென்னா இதில் வந்து அதிகமான சத்துக்கள் இருக்குன்னுவாங்க. சும்மா ஒரு பாட்டி தாத்தா என்ன சொல்லுவாங்கன்னா, ஆட்டு ஈரலுக்கு சாப்பிட்டா என்ன சத்து இருக்குமோ அதில் இந்த கத்திரியில் சத்து இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் இதை வந்து நம்ம புளிக்குழம்பா நம்ம சுண்டக்காய் தட்டுற மாதிரி, இது சுண்டக்காவுடைய ரகம் தான் சொல்லலாம். அப்போ சுண்டக்காய் கத்திரிக்காய் இந்த வகையோட ரகம்தான். இப்போ இதை வந்து கொண்டு வந்து அங்கேருந்து விதை எடுத்துகிட்டு வந்து நான் போட்டு இதை வந்து நடவு செஞ்சுருக்கேன். வே இது எடுத்து அதனுடைய கத்திரிக்காய் தான் இந்த இந்த கத்திரிக்காய். இது இந்த சின்ன சின்ன காயாக இருக்கும். இதில் என்னென்னா, இது முள் உள்ள கத்திரிக்காய் தான் அங்கே இருந்துச்சு. அதில் தேடி போய் எனக்கு ஒரே ஒரு செடியில் வந்து ஒத்த காய் மட்டும் கிடச்சிச்சு. முள் இல்லாத கத்திரிக்காய், முள் இல்லாத முள்ளிக்காய். அந்த செடியை ஒரு செடியை கொண்டு வந்து அதிலேருந்து விதை எடுத்து மறுபடியும் மறுபடியும் வச்சு இன்றைக்கி இவ்வளோ செடி ஆகியிருக்கு. இதுலேருந்து விதையை எடுத்து இப்போ விற்பனைக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ஏன்னா நிறைய வீட்டு தோட்டம் மாடி தோட்டங்களுக்கு ஒரு செடி வச்சா போதும், வருஷம் முழுக்க நம்ம இந்த காயை ப வச்சுக்கலாம்.
நன்றி
இன்னும் பெருசாக நோய் தாக்குதல் வராது. செடியும் பார்த்திங்கன்னா ரொம்ப உயரம் போகாது. நல்லா பாருங்க, நல்லா படரும் அப்படியே. இந்த அந்த ஒரு செடியெலாம் எவ்வளோ பெருசாக படர்ந்துருக்கு பாருங்க.
நன்றி சொல்லிடுங்க.
நன்றி நன்றி.